தென்னிந்தியா பாஜகவின் கோட்டை. தென்னிந்தியாவில் காங்கிரஸை விட அதிக சீட்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு கிடைக்கும். சொல்பவர் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா. இது உண்மையா, நடக்குமா? Desiya Paarvai channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். எப்போ பார்த்தாலும் தமிழகத்தில் பிஜேபி எதிர்ப்பாளர்கள் சொல்லக்கூடிய விஷயம், இது தமிழகம், இங்கே பிஜேபி வராது, இது திராவிடர் மண்ணுன்னுவாங்க. அதுக்கடுத்து என்ன சொல்லுவாங்க, ஆனால் இது திராவிடர் மண் இல்லை, தத்தாத்திரேய கவுல் பிராமண மண், அடிமை மண். தத்தாத்திரேய கவுல் பிராமண அடிமை மண். ஏனென்றால் இங்கே இந்திரா காந்தி காலத்துலேருந்தே அந்த குடும்பத்துக்கு தான் சென்ட்ரல் எலெக்ஷனில் ஓட்டு போடுவாங்க. 1971 தேர்தல், 80 தேர்தல், 89 தேர்தல், 89 தேர்தலில் கூட காங்கிரஸ் கட்சி ராஜீவ்காந்தி தலைமையில் தோத்தாலும் தமிழகத்தில் 39 தொகுதிக்கு 38 தொகுதி ஜெயிச்சது ஜெயலலிதா ராஜீவ்காந்தி கூட்டணி. அப்போல்லாம் போகோஸ் பீரங்கி போட்டு பீரங்கி பேர ஊழலாம் திமுக விளம்பரம் செய்தது. 91, 96 பல தேர்தல்கள். அவ்வாறு இருக்க தமிழகம் என்னதான் தத்தாத்திரேய கவுல் பிராமணர் மண் என்று கூறினாலும் தென்னிந்தியாவை பொறுத்தவரை இப்போ பல இடங்களில் பிஜேபி பெரிதாக வளர்ந்துருக்கு. ஏன்னா நம்ம தென்னிந்தியாவை பிஜேபிக்கு எதிராக தான் காங்கிரஸ் கட்சியும் சொல்லும், திமுகவும் சொல்லும், கம்யூனிஸ்டும் சொல்லும். ஆனால் விந்தை என்னன்னு பார்த்தீங்கன்னா, விந்தியா சாத்புரா தாண்டி தென்னிந்தியா என்னென்ன மாநிலம்னு பார்த்தீங்கன்னா கர்நாடகா, தெலங்கானா, ஆந்திரா, தமிழ்நாடு, கேரளா மற்றும் கோவா, புதுச்சேரி. இதில் 28 தொகுதி கர்நாடகாவில் இருக்குது. பிஜேபி எப்படி 20க்கு மேலே ஜெயிக்கும். இப்போ என்னதான் கர்நாடகாவில் தேவகவுடா பேரன் பற்றி வந்தாலும் அதெல்லாம் மோடிக்கிட்ட எடுபடாது, அவர்கள் தொகுதிக்கு தான் பாதிப்பு வரும். 2014-19 தொடர் வெற்றி பெற்றது மோடி. இந்த முறை காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கிறதுனால கர்நாடகாவில் சில பிரச்சனையை தீர்க்கிறதுக்காக இப்போ அவங்க கூட கூட்டணி வச்சுருக்காங்க. இப்போ 21, 22 தொகுதி ஜெயிக்குன்றாங்க பிஜேபி. தெலங்கானா 17 தொகுதி, காங்கிரஸ் 10 ஜெயிக்கும், பிஜேபி 3 முதல் 4 ஜெயிக்கும். 2018 நடைபெற்ற அங்கத்திய சட்டமன்ற தேர்தலில் ஒரு எம்பி பெற்ற பிஜேபி 4 பெற்றது. இம்முறை நம்ம 3 எதிர்பார்ப்போம். ஆந்திராவை பொறுத்த வரைக்கும் இந்த வாட்டி சந்திரபாபு நாயுடு கூட கூட்டணி 5 சீட்டு, எப்படியும் 2 சீட்டாவது ஜெயிப்பாங்க. தமிழகம், நான் தமிழகம் 1, 2 ஜெயிக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறேன், பட் உறுதியாக சொல்லலை. கேரளா பிஜேபி 1, 2 ஜெயிக்க வாய்ப்பு மோடியே சொல்லியிருக்காரு. ஆனால் கேரளாவில் போட்டி போகிறது கம்யூனிஸ்ட்டும் காங்கிரஸும் தான். காங்கிரஸ் பெரிய வெற்றி பெறும். காங்கிரஸ் தோராயமாக 17 கேரளாவில். அப்புறம் பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் ஒரு 9ன்னு வச்சுப்போம், 10 நிற்கிறாங்க புதுச்சேரி சேர்த்து 9, 26, 26 ப்ளஸ் ஒரு 10, 36 தொகுதி தான் ஜெயிக்க வாய்ப்பு தென்னிந்தியாவில். 10 வந்து தெலங்கானா. பிஜேபியை பொறுத்த வரைக்கும் 20 வந்து கர்நாடகாவில் ஈஸியாக எடுத்துடும். கோவாவில் ஒரு தொகுதி எடுத்துடும். கோவாவில் காங்கிரஸ் ஒன்று, பிஜேபி ஒன்று. அப்புறம் தெலங்கானாவில் 3 4 ஜெயிச்சிடும். ஆந்திராவில் ஒரு 2 ஜெயிக்கும். கேரளாவில் அநேகமாக அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுவாங்க. ரெண்டுத்துக்கும் டஃப் காம்படிஷன். ஆனால் தமிழகத்தில் இருக்க சீட்டுங்களை நம்ம எடுத்துக்கவே முடியாது. ஏன்னா தமிழகத்தில் காங்கிரஸ்க்கு எத்தனை பர்சன்ட் ஓட்டு? 3.5% ஓட்டு இருக்கும். திமுக தயவில் ஜெயிக்கிறது, அவ்வளோதான். பட் தெலங்கானாவில் பிஜேபி காங்கிரஸ் அவங்களுடைய சொந்த பலம், கேரளா கர்நாடகாவில் சொந்த பலம், கேரளாவில் சொந்த பலம். தமிழகத்தை நீங்கள் எப்படி கணக்கு எடுத்துப்பீங்க? அதனால் தென்னிந்தியாவிலும் பாரதிய ஜனதா கட்சிக்கு அதிக வாய்ப்பு. அதுதான் இப்போ காட்டுகிறது. அதுதான் அமித்ஷாவின் பேச்சு. 2026இல் தமிழகத்திலும் பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான கூட்டணி பெரிய வெற்றியை, நிறைய வெற்றிகளை பெறும். ஆக மொத்தத்தில் பிஜேபி தென்னிந்தியாவிலும் ஆழ கால் பதித்து விட்டதை தான் அமித்ஷாவின் பேச்சு காட்டுகிறது. நன்றி, வணக்கம்.